வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் டு சேர்ந்தமரம் போகிற ரோட்டிலேருந்து, தார் ரோட்டிலேருந்து ஒரு 200 மீட்டர் மண் ரோடு பாதை, 20 அடி பாதை. 20 அடி பாதையில் ஒரு அழகான ஒரு 4.5 ஏக்கர், மொத்தமாக 4.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரில் கோழி பண்ணை இருக்குது. ஒரு ஏக்கரில் கோழி பண்ணை செட்டு போட்டிருக்காங்க. இப்போ கரண்டில் பண்ணை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இது செட்டு மொத்தம் பார்த்திங்கன்னா 7000 சதுரடி இருக்குது. இதில் இப்போ கரண்டில் ஒரு 6000 குஞ்சு போட்டு வளர்த்துட்ருக்காங்க. மொத்தமாக செட்டாக இருக்குது. பண்ணை எல்லாமே நல்லா இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. கரண்டில் இப்போ பண்ணை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல சுத்தமான செம்மண் பூமி. கோழி பண்ணைக்கு தேவையான எல்லா பொருட்களும் உள்ளே இருக்குது. சுற்றி பார்த்திங்கன்னா தேக்கு, வேம்பு இந்த மாரி மரங்கள் நிற்கிது. நல்ல ஒரு கோழி பண்ணைக்கு ஒரு ஏற்ற இடம். இன்னும் சைடில் இன்னொரு பண்ணை கூட போட்டுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கரு. ஒரு ஏக்கரில் ஒரு பண்ணை மட்டும் இருக்குது. இன்னொரு பண்ணையும் அமைச்சிக்கலாம் பக்கத்தில். நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. மொத்தம் 4.5 ஏக்கர் இருக்குது. அதுபோக 3.5 ஏக்கரு தரிசாக இருக்குது. இந்த பண்ணைக்கு தென்பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தேக்கு, நல்ல பெரிய மரங்களாக இருக்குது, நல்ல வயசுக்குள்ள மரங்கள். அப்படி இந்த பண்ணையை ஒட்டியே 3.5 ஏக்கர் மொத்தமாக இருக்குது. நல்ல செம்மண் பூமி, நல்ல விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம். மற்ற ஒரு ஆட்டு பண்ணை இந்த மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, மற்றபடி விவசாயம் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும் இந்த இடம். அந்த பனைமரம் நிற்கிற எல்லா இடமே இருக்கும். பனைமரங்கள் மொத்தம் ஒரு 60 மரங்களுக்கு மேலே நிற்கி. எல்லாம் சேர்த்து 3.5 ஏக்கர் இருக்குது. இதில் நல்ல ஒரு விவசாயத்துக்கு, ஒரு பிஸ்னஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடம். கோழி பண்ணை இப்போ 6000 குஞ்சு இறக்கி பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம். நல்ல தண்ணி பிரச்சனை கிடையாது. இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக 55 லட்சம் கேட்குறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள்.